அன்னைக்கு சொன்ன அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஞானசேகரனுடைய செல்போன் எடுத்திருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த வட்ட செயலாளர் கோட்டூர் சண்முகத்துடைய கால் டீட்டெயில்ஸ், ரெண்டு கால் டீட்டெயில்ஸையும் எடுத்திருக்காரு, சிடிஆர் எடுத்திருக்கிறார்.
ம். ம்.
புரியுதுங்களா? இது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் எடுத்திருக்க முடியாது. அவர் ஏற்கனவே கர்நாடகாவில் ஒர்க் பண்ணவர், ஆமாம் ஐபிஎஸ்ஸாக இருந்தார்.
ம், ம். கர்நாடகாவில் ஐபிஎஸ்ஸா இருந்திருக்காரு.
அவர் நண்பர்கள் மூலியமாக அதை எடுத்திருக்கிறார். ஞானசேகரன் வந்து ஞானசேகரனும் கோட்டூர் சண்முகமும் அடிக்கடி பேசினாங்கிறார்.
ம், ம்.
அதே மாதிரி கோட்டூர் சண்முகம் ஒரு வட்ட செயலாளர் என்ன, அவர் அந்த இருபத்தி நாலாம் தேதி அவங்கள இருபத்தி மூணாம் தேதி சம்பவம் நடக்குது, இருபத்தி நாலாம் தேதி அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணல, விசாரணைக்காக கூட்டிட்டு போயிட்டு ஏன் விட்டுட்டாங்கிறார்.
அந்த பகுதி நூத்தி எழுபதாவது பிளாக் வட்ட செயலாளர் கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனும் அன்னைக்கு இருபத்தி நான்காம் தேதி காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆறு முறை பேசுறாங்க.
நீங்க மாசு ஏதாவது ஞானசேகரனோட டைரக்டா பேசியிருக்காரு அப்படின்னா நீங்க சா யார் இந்த சார்னு ஏதாவது ஒரு காரணம் தேடலாம், சொல்லலாம். என்ன ஆ அவ்வளவுதான்.
அவங்களால அந்த போட்டோவை மட்டும் தான் காட்ட முடியுது, பிரியாணி சாப்பிட்ற போட்டோ.
நீங்க அதை தாண்டிய விஷயங்கள் ஒண்ணுமே இல்லை. மாசுவை வந்து நீங்க தேவையில்லாம ஒரு வார்த்தை சொல்றாரு.
தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களும் கோட்டூர் சண்முகமும் பேசுறாங்க. இது கோட்டூர் சண்முகத்தினுடைய சிடிஆரை பார்த்தீங்கன்னா மா சுப்பிரமணியத்தை கூப்பிடுறார்.
இப்ப என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல வழக்கு போட போறாங்க அவர் மேல, என்ன வழக்கு போட போறாங்க, இன்னும் சொல்ல போனால் சரியான வழக்கம் சொல்லணும்னா கைது செய்ய கூட படலாம்.
ம். ம்.
அண்ணாமலைங்கிறவர் ஒரு கட்சி தலைவர், முன்னாள் தலைவர், ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவர்.
ஒரு கட்சி தலைவர், முன்னாள் தலைவர். ம். ம்.
அது ஒரு அவரு போய் இது சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு ஒரு கால் டீட்டெயில்ஸோ எடுத்து நம்ம நீங்கள் எடுத்து பண்ணுறீங்க. இதை வெளியில வெளியே சொன்னால், ஓப்பனாக சொன்னால் என்னென்ன செக்ஷன் நீங்கள் என்னமோ சொல்லுவீங்க, அந்தந்த செக்ஷன்லாம் உங்கள் மேலே எந்தெந்த செக்ஷனில் அரெஸ்ட் பண்ணலாம்னு நீங்கள் சொல்ல முடியாதா?
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், திரு அண்ணாமலை அவர்கள் இந்த ஞானசேகரன் இந்த அக்யூஸ்டுன்னு சொல்லி ஏ ஒன் அக்யூஸ்டுன்னு சொல்லி அவனை வந்து அவர் மட்டுமே ஒரு குற்றவாளின்னு சொல்லி நீதிமன்றம் ஒரு கடுமையான ஒரு தண்டனை கொடுத்துருச்சு. எல்லா கட்சியினரும் வரவேற்றாலும் ஏடிஎம்கே மட்டும் அந்த உடலை யார் அந்த சார் யார் அந்த சார்னு ரொம்ப அதை தூக்கி பிடிச்சிட்டு இருந்தாங்க. திரு அண்ணாமலை அவர்கள் அவர் மாநில தலைவராக இருந்தபோது இந்த இஷ்யூ நடந்ததுனால அவர் வழக்கம் போல பல வித்தைகள்லாம் செஞ்சு காமிச்சாரு, சாட்டையெல்லாம் அடிச்சுக்கிட்டாரு, எல்லாம் நடந்துச்சு. இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னதாக ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டாரு அவருடைய பக்கத்தில். இந்த மாதிரி கால்லாம் வந்து பேசியிருக்காரு இந்த அக்யூஸ்டு அந்த அந்த ஞானசேகரன் மாவட்ட அதாவது வட்ட செயலாளர்களோடு பேசியிருக்கிறாரு. அந்த வட்ட செயலாளர் அமைச்சர் மாசுவோடு பேசியிருக்கிறாரு. நிச்சயம் மாசுவையும் அந்த திமுகவினுடைய அந்த வட்ட செயலாளர்களையும் வந்து விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வர வேணும்னு சொல்லி இவர் மட்டும் இப்படி ஒரு பரபரப்பா இபிஎஸ் கூட அப்படி ஒன்று எதுவும் சொல்லலை, விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வாங்க அப்படின்னாரு. ஏற்கனவே ஜனவரி முப்பதாம் தேதி ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாரு, என்கிட்ட Call History இருக்கு, கால் லாக் இருக்கு என்கிட்ட அப்படின்னு சொன்னாரு. ஒருத்தர் தனி நபர் ஒரு இண்டிவிஜுவலுடைய கால் லாக்ஸ் எப்படி அவர் கையில வரும்? அவரு நான் சட்டவிரோதம் தான் அப்படின்னு சொல்றாரு, அன்னைக்கே சொல்றாரு, நான் வச்சிருக்க கூடாதான், முடிஞ்சா என் மேல கேஸ் போட்டுக்கோ அப்படின்றாரு. இதை டேரிங்கா சொல்றாரு, இப்போ வெளிப்படுத்துறாரு. என்ன பின்னணி?
ஆமாம், இது நூறு சதவீதம் தவறான ஒரு முன்னுதாரணம்னு வச்சுங்களேன். தனிக்கும் ஒரு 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 ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர், ஆமாம் ரிட்டையர்டுன்னு சொல்ல, ஒரு ஆமாம் விஆர்எஸ் கொடுத்தவர், ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர்.
ரிட்டையர்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஆ விஆர்எஸ் கொடுத்துட்டு வந்தவர்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது அதாவது நீங்கள் சிம் கார்டாக இருக்கட்டும், இந்த விஷயங்கள் எல்லாமே மத்திய அரசுக்கு தொடர்புடைய விஷயங்கள், நம்ம நினச்சா செய்ய முடியாதுன்னு வச்சுங்களேன்.
ம்
இப்போ சாதாரணமாக ஒருத்தருடைய கால் டீட்டெயில்ஸ் சிடிஆர்னு சொல்கிறாங்களே, அது வாங்கணும்னா சம்மந்தப்பட்ட போலீஸில் நம்ம சொல்லி, போலீஸ்லேயும் இப்போ முதல் மாதிரிலாம் இல்லை, எஸ்பி லெவலில் லெட்டர் கொடுக்கணும்.
ம் ஓ
அது ஏர்டெல்லோ நீ ஜியோ எதாக இருந்தாலும் சரி, அவங்க கொடுக்கணும், லெட்டர் கொடுக்கணும்.
ஜியோவோ ஆ ம் ம்
ஏன்னா இது நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க.
ம் ம்
இப்போ ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் இப்போ உங்கள் மேலே ஒரு சந்தேகம் எனக்குன்னு ஒரு வச்சுக்கோங்க, நான் என்ன பண்ணுறது, என்னோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் ஹக்கீமுடைய காலை பார்க்க வேண்டியது, பேச வேண்டியது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பித்த உடனே போலீஸ் என்ன பண்ணிடுது, இல்லை இல்லைன்னு ஒரு கட்டுப்பாடு வந்துடுது.
ஓ ஓ ஹிஸ்ட்ரிலாம் எடுத்துடுறது. ஓ
டிஎஸ்பி லெவலில், எஸ்பி லெவலில் தான் நீங்கள் வந்து இந்த சம்மந்தப்பட்ட இந்த நம்பரை வந்து நீங்கள் கால் டீட்டெயில்ஸ் வேணும்.
ம் ம்
காரணம் என்னென்னா எங்களுடைய கேஸ் பர்பஸ் அப்படிங்கிறதையும் சொல்லணும் அப்படின்னு ஒரு நடைமுறை வந்துருச்சு.
ம்
இந்த நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை என்ன பண்ணார், ஒரு அவர் அன்னைக்கு சொன்ன அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பார்த்தீங்கன்னா ஞானேச ஞானசேகரனுடைய செல்போன் எடுத்திருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த வட்ட செயலாளர் கோட்டூர் சண்முகத்துடைய கால் டீட்டெயில்ஸ், ரெண்டு கால் டீட்டெயில்ஸையும் எடுத்திருக்கார், சிடிஆர் எடுத்திருக்கிறார்.
ம் ம்
புரியுதுங்களா? இது கண்டிப்பாக தமிழ்நாட்டில் எடுத்திருக்க முடியாது. அவர் ஏற்கனவே கர்நாடகாவில் ஒர்க் பண்ணவர், ஆமாம் ஐபிஎஸ்ஸாக இருந்தார்.
ம் ம் கர்நாடகாவில் ஐபிஎஸ்ஸாக இருந்திருக்காரு.
அவர் நண்பர்கள் மூலியமாக அதை எடுத்திருக்கிறார். எடுத்து அதை ரைட்
ஓ, அவர் வந்து கடந்த காலத்துல ஒரு போலீஸ் அதிகாரி இருந்தனால அந்த இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமா எடுத்திருக்காரு.
அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான் பண்ணியிருக்க முடியுங்க. நீங்கள் எப்படி பண்ணியிருக்க முடியும்?
ஓ
சாதாரண ஆள் யாராவது பண்ண முடியாதுல்ல. யாரோ ஒரு போலீஸ் தான் உதவி பண்ணியிருக்கணும் இதில்.
ம் ம்
ஏன்னா இந்த நடைமுறை வந்துருச்சு. ஒரு போலீஸ் அதிகாரிகள் ஒரு வழக்கு தொடர்புடைய விஷயத்துக்காக சம்மந்தப்பட்டவருடைய கால் டீட்டெயில்ஸுக்கு தரலாம் அப்படின்னு வந்திருக்கு.
ம்
அது அவங்க பர்டிகுலர் கொடுக்கணும், லெட்டர் கொடுக்கணும் சம்மந்தப்பட்ட கம்பெனிக்கு.
ம்
இதெல்லாம் நடைமுறை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த நிலையில் ஒரு அண்ணாமலை எடுக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு போலீஸ் அதிகாரி லெவலில் தான் யூஸ் அவருக்கு உதவி இருக்கணும்.
ம் ம்
ஏன்னா போலீஸ் அதிகாரி கேட்காம ஏர்டெல்லோ ஜியோ கொடுத்துருந்தா அது சம்மந்தப்பட்ட நிறுவனம் வந்து கிரிமினல் வழக்கு அது மேலே போடலாம்னு வச்சுக்கலாம். இதுதான் நடக்குது. எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது ஒரு மிக ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை அண்ணாமலை கொடுத்துருக்காரு. அது எவ்வளோ பெரிய விஷயமாவே இருக்கட்டுங்க, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், நீங்கள் அப்படியே நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த சந்தேகத்தைப்பட்ட அடிப்படையில் விஷயங்கள் எல்லாத்தையுமே எஸ்ஐடியில் நீங்கள் சொல்லியிருக்கலாம்.
ம்.
புரியுதுங்களா? இது இது அவர் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஒரு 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 போலீஸ் ஆஃபீஸராக இருந்தவர்.
ஒரு ஒரு உளவுத்துறை அதிகாரி வசம் இருக்கக்கூடிய அந்த தரவுகள், அவங்க சீக்கிரட்டா வச்சிருக்கக்கூடிய தரவுகளை வந்து ஒரு விசாரணைக்காக அவங்க பயன்படுத்தலாம். ஆனா இவர் திரு அண்ணாமலை அவர்கள் பொது வெளியில எப்படி வந்து வெளிப்படுத்துறாரு அப்படின்னா இதனுடைய அபாயம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல சார்?
ஏன் ஞானசேகர்
ஏன் இந்த இந்த அபாயத்தை எதிர்கட்சிகளோ இல்ல ஆளுங்கட்சியோ வந்து சுட்டி காட்டல? இது ஏன் வந்து ஒரு கேள்விக்கு உட்படுத்தலங்க ஒரு கேள்வி.
ஏன் நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இப்போ என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை வழக்கு போட போகிறாங்க அவர் மேலே, என்ன வழக்கு போட போகிறாங்க, இன்னும் சொல்ல போனால் சரியான வழக்கம் சொல்லணும்னா கைது செய்யக்கூடப்படலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை சொல்கிறாங்க.
ம். ஓ. ம், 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 ம்.
ஆனாலுமே அது என்னன்னா ஞானசேகரனுடைய செல் நம்பர் அவர் சொல்றார்.
ம்.
எப்படி அவர் கிடைக்குது? ஞானசேகரனோட இந்த செல் நம்பர்ல தான் அவர் பேசியிருக்காருன்னு அவர் இப்போ சொல்லலை. ஜனவரியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருபத்தி நாலில் இந்த விஷயம் இப்போ பீக்காக இருக்க டைம். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பதாம் தேதி ப்ரெஸ் மீட்டே அவர் சொல்கிறார், கால் டீட்டெயில்ஸ்லாம் நான் வாங்கிட்டேன் எனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு ப்ரெஸ் மீட் அப்பயே கொடுத்தார். எப்படி நடந்துச்சு? அப்போ போலீஸ் ஆஃபீஸர்ஸ் யாரோ ஒருத்தர் அண்ணாமலைக்கு உதவி பண்ணியிருக்கணும், ஞானசேகரனுடைய நம்பர் இதுதான் வாங்கியிருக்கணும்ல.
ம், ம், ம்.
அதை வாங்கி அவர் உடனே சம்மந்தப்பட்ட தனக்கு வேண்டிய அதிகாரிகள் மூலியமாக அந்த கால் டீட்டெயில்ஸை வாங்கிட்டு பேசுகிறார். புரியுதுங்களா? இது ரெண்டு மூணு விஷயங்கள் இதில் இருக்குன்னு வச்சுங்க. ஞானசேகரன் வந்து ஞானசேகரனும் கோட்டூர் சண்முகமும் அடிக்கடி பேசுனாங்கிறார்.
ம், ம்.
இதில் சிஎம்ஏ ஒரே வார்த்தை சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு? அவர் திமுக அனுதாபி அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லிட்டார்.
நான் அனுதாபி. ம்.
அதில் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி கோட்டூர் சண்முகம் ஒரு வட்ட செயலாளர் என்ன அவர் இருபத்தி நாலாம் தேதி அவங்கள இருபத்தி மூணாம் தேதி சம்பவம் நடக்குது, இருபத்தி நாலாம் தேதி அவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணல, விசாரணைக்காக கூட்டிட்டு போயிட்டு ஏன் விட்டுட்டாங்கிறார்.
இந்த ஞானசேகரனை கோட்டூர் காவல் நிலைய அதிகாரிகள் கைது செய்யறாங்க, வெளியே விட்டுறாங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி சாயந்தரம் மறுபடியும் கைது பண்றாங்க. இதை உங்கள் முன்னால் இன்னைக்கு நான் வைக்கிறேன்.
அதுதான் போலீஸ் என்ன விளக்க சொல்லுது, எங்களுக்கு அன்னைக்கு சந்தேகத்தின் அடிப்படையில் அவரை விசாரிக்கணும். ஏன்னா யாரும் அடையாளம்லாம் காட்டலை, இவர் தான் குற்றவாளின்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில சந்தேகத்தின் அடிப்படையில் நாலஞ்சு பேரை விசாரிக்கிறாங்க. அதுல ஞானசேகரன் ஒரு ஆள். ஞானசேகரனை கூட விசாரிக்கிறப்ப தான் ஞானசேகரன் என்ன சொன்னா, என்ன எவிடன்சஸ் சார் விசாரிக்கிறீங்க பாருங்க, என்ன இருக்கு, நாங்க எங்க இருந்திருக்கோம் பாருங்க, அப்படிங்கிறப்ப தான் போலீஸ் என்ன பண்ணுது, ரைட்டு எவிடன்ஸு போலீஸ்கிட்டையும் இல்லை, அந்த காலகட்டத்தில் இல்லை. அதனால தான் அந்த ஃபோன் நம்பரை வாங்கி அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக கால் டீட்டெயில்ஸ் வாங்க பார்க்குறாங்க. அதற்கான வேலைகள் ப்ராசஸ் போயிட்டே இருக்கிறப்போ ஞானசேகரன் அனுப்புகிறாங்க. அதுதான் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அப்போ ப்ராப்பரான ஒரு புகாரும் வரல அந்த டைமில் சம்மந்தப்பட்ட பெண்.
ம், ம், ம்.
ஏன்னா ஒரு பெரிய பாதிப்பு உள்ளான ஒரு பெண் உடனடியாக ஒரு முடிவெடுக்க முடியாதுன்னு வச்சுங்களேன். யாராக இருந்தாலுமே ஒரு குழப்பமான சூழ்நிலை. ஏன்னா அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு ஒரு புகார் கொடுத்துட்டா அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம என்ன பாதிப்போம் அப்படின்னு ஒரு பயம் இருந்திருக்கலாம்.
ம். ம். ம், ம், ம்.
ஸோ அந்த ஒரு குழப்பத்தினால தான் போலீஸ் என்ன பண்ணுது, அவர் அனுப்பிடுறாரு ஞானசேகரன். ஏன் ஞானசேகரனை அனுப்புனாங்க, அதுக்கு என்ன ப்ரெஷர், யார் இந்த சார்னு அவர் கேட்குறாரு. எப்படின்னு புரியல அது. அதே மாதிரி கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனும் ஏன் பேசுனாங்கன்னு கேட்குறாரு. என்னைய போலீஸில் கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்கலாம் ஞானசேகரன். கோட்டூர் சண்முகத்தில் ஏதோ போலீஸ் கூப்பிட்டுருக்காங்கண்ணே, ஏதோ சம்பவம் நடந்துருச்சா, ஏன் மேலே சந்தேகப்படுறாங்கன்னு சொல்லியிருக்கலாம். கோட்டூர் சண்முகம் கூப்பிட்டு சம்மந்தப்பட்ட போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட பேசலாம். ஏன்னா திமுக காரருங்கிறதுனால நான் பார்த்துங்க, அது எவிடன்ஸ் இருக்குதான்னு பாருங்க, இல்லைன்னா விட்டுருங்கண்ணே நம்பாலண்ணே அப்படின்னு சொல்லலாம். இது நடைமுறையாக நீங்கள் ஆண்டாண்டு காலமாக நடந்துட்டு இருக்கு.
ம்.
எல்லா கட்சிக்கும் எல்லா ஆட்களும் போயிட்டு தான் இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஏன் போலீஸ் ஆஃபீஸர் அது எப்படி கோட்டூர் சண்முகத்திட்ட அடிக்கடி பேசியிருக்காருன்னா, அதுக்கப்புறம் எவிடன்ஸ் கிடைச்சிருச்சு,
அந்த பகுதி நூத்தி எழுபதாவது பிளாக் வட்ட செயலாளர், ஒரு முக்கியமான திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த தலைவர் கோட்டூர் சண்முகம். கோட்டூர் சண்முகமும் ஞானசேகரனும் அன்னைக்கு இருபத்தி நான்காம் தேதி காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆறு முறை பேசுறாங்க.
அதனால சம்மந்தப்பட்ட ஆஃபீஸருக்கு கோட்டூர் சண்முகத்தை சொல்லியிருக்கலாம், இல்லை இல்லைங்க எவிடன்ஸ்லாம் கிடைச்சிருச்சு, இவன் தான் அக்யூஸ்டு, அதில் மாற்றம் இல்லைன்னா நீங்கள் அதில் தலையிடாதீங்கன்னு சொல்லலாம்.
ம், ம். ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். புரியுதுங்களா? நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, யாருமே மாசுவாக இருக்கட்டும், நீங்கள் மாசுவா ஒரு குற்றவாளியாக சொல்கிறாரு, ஏன் மாசுவும் ஞானசேகரனும் பேசின எவிடன்ஸ் ஏதாவது இருக்கா அவர்கிட்ட?
ம். ம், ம்.
நீங்கள் மாசு ஏதாவது ஞானசேகரனோட டைரெக்டாக பேசியிருக்காரு அப்படின்னா நீங்கள் சா யார் இந்த சார்னு ஏதாவது ஒரு காரணம் தேடலாம், சொல்லலாம். என்ன ஆ அவ்வளோதான்.
அவங்களால அந்த போட்டோ மட்டும் தான் காட்ட முடியுது. பிரியாணி சாப்பிடுற போட்டோ.
நீ அதை தாண்டிய விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. மாசுவை வந்து நீங்கள் தேவையில்லாமல் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, பண்ணிட்டு இருக்காரு.
தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்களும் கோட்டூர் சண்முகமும் பேசுறாங்க. இது கோட்டூர் சண்முகத்தினுடைய சிடிஆரை பார்த்தீங்கன்னா ஞானசேகரன் வெளியே வந்ததுக்கு அப்புறம் கோட்டூர் சண்முகத்தினுடைய பிஹேவியரல் பேட்டர்ன் மா சுப்பிரமணியத்தை கூப்பிடுறார்.
இது நம்ம என்ன பேச விஷயம்னா, ஒரு அமைச்சருக்கு எதிரான ஒரு தவறான கருத்தை ப பதிவிட்டு பரப்புறாரு அண்ணாமலை.
ம், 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 ம். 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 ம், ம், ம்.
ஏன் போலீஸ் அவர் மேல நடவடிக்கை எடுக்காம இருக்காங்கிறது தான் கேள்வி.
ம். இப்ப எனக்கு இதான் கூடுதலான கேள்வி. இப்போ உளவுத்துறையினுடைய ஒரு தகவல், சீக்ரெட்டான இருக்கக்கூடிய தகவலை வந்து அண்ணாமலை வந்து அவ்வப்போது வெளியிடுறாரு. இதே தான் வந்து இந்த கோவையில வந்து ஒரு கார் ஒரு சிலிண்டர் வெடிப்புக்கு சம்பந்தமாகவும் பரபரப்பான பல விஷயங்களை முன் வச்சிருந்தாரு.
சிலிண்டர் குண்டு இல்லை,
ஒரு உயிர் ஒரு உயிர் போயிருந்தாலும் ஆட்சியை கலைச்சிருவோம் அப்படின்லாம் கூட பயங்கரமா த்ரெட்டன் பண்ணியிருந்தார் தமிழக அரசுக்கு.
தற்கொலை படைன்னு சொன்னாரு. ம். ஆமா.
அப்பவும் உளவுத்துறையான பல விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருந்தாரு. இப்போவும் ஒரு உளவுத்துறை சீக்கிரட்டா வச்சிருக்கக்கூடிய தரவுகளை இப்போ பொது வெளியில் இப்படி போடுறாரு அப்படின்னா உளவுத்துறையினுடைய தகவல்கள் இவருக்கு எப்படி கிடைக்குது? அப்ப வெளியே ஓப்பனா டேரிங்கா கசைய விடுறாரு அப்படின்னா இது வந்து நடவடிக்கைக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு விவகாரமா இல்லையா? ஏனென்றால் தொடர்ந்து இது மாதிரியான செயல்களை சவுக்கு சங்கர் அவர்கள் தொடர்ந்து செய்வார். ஆனால் அவரை வந்து ஏதேனும் அவதூறு சொன்னால் நடவடிக்கை எடுக்கும் இந்த அரசு. ஆனால் அவரும் தொடர்ந்து தன்னுடைய காவல்துறையினுடைய பணியில இருந்த இன்ஃபுளுன்ஸ் காரணமா அவரும் இந்த மாதிரி தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கிறவர் தான். ஆனால் இந்த இந்த சம்பவம் சவுக்கு சங்கர் ஒரு பக்கம் அது வாடிக்கையா வச்சுட்டு இருக்காரு. அண்ணாமலை தற்போது சமீப அவர் தலைவராக ஆனதுக்கு பிறகு அதை அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டே இருக்காரு. எப்படி பாக்குறது?
இல்லை, இந்த முறை சவுக்கு சங்கர் பண்ண மாதிரி தெரியல. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை பொதுவாக சொல்கிறேன், இந்த அரெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சவுக்கு சங்கத்துடைய விஷயங்கள் மாறிடுச்சு.
ம் இல்ல அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் நான் சொல்லல பர்டிகுலரா. ம் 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 ம்
இந்த இந்த மாதிரி எவிடன்ஸ் வச்சு பேசுகிற விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன்.
காவல்துறையில என்னென்ன நடக்குது? ம் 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 ம்
பட் இந்த விஷயத்தில் நீங்கள் சவுக்கு சங்கர் ஒரு பத்திரிகையாளருங்கிறதா இருக்கலாங்க, அப்படி கூட அவர் பேசலாம்.
ம்
பட் அண்ணாமலைங்கிறவர் ஒரு கட்சி தலைவர், முன்னாள் தலைவர், ஒரு ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர்.
ஒரு கட்சி தலைவர், முன்னாள் தலைவர். ம் ம்
அது ஒரு அவர் போய் இது சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கையில் எடுத்துக்கிட்டு ஒரு கால் டீட்டெயில்ஸோ எடுத்து நம்ம நீங்கள் எடுத்து பண்ணுறீங்க. இதை வெளியில் வெளியே சொன்னால், ஓப்பனாக சொன்னால் என்னென்ன செக்ஷன் நீங்கள் என்னமோ சொல்லுவீங்க, அந்தந்த செக்ஷன்லாம் உங்கள் மேலே எந்தெந்த செக்ஷனில் அரெஸ்ட் பண்ணலாம்னு நீங்கள் சொல்ல முடியாதா? சொல்லுங்கள் பாப்போம். நீங்கள் செய்யலாமா? நீங்கள் ஒரு நடைமுறைக்கு இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறீங்க, அப்போ யாரை சவால் விடுறீங்க? இது புரியுதுங்களா? இது மிகப்பெரிய சவாலாக இருக்குது தமிழக போலீஸாருக்கு. இது மிகப்பெரிய சவாலாக தான் நான் பார்க்குறேன்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆக போகுதுங்க ஒரு இது மாதிரி சொன்னதுக்கு அப்புறமும். ஏன்னா இந்த வழக்கு முடிஞ்சு குற்றவாளின்னு ஒருத்தரை சொல்லி அவருக்கு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஏன்னா யார் இந்த சாருங்கிறதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஆயிடுச்சு. நீங்கள் இவ்வளோ வியாக்கியானம் பேசுகிறவர் ஏன் எஸ்ஐடியில் இப்போ? ஏன்னா எஸ்ஐடிங்கிறது தமிழக அரசு அமைச்சது இல்லை, உயர்நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் போய் நீங்கள் எஸ்ஐடியில் கொடுத்துருக்கலாமே.
ம் ஆமா. ம் ம்
எனக்கு சில சந்தேகங்கள் இருக்குங்க, எனக்கு சில டீட்டெயில்ஸ் கிடைச்சிருக்கு நண்பர்கள் மூலியமா.
அது ஏடிஎம்கேவும் செய்யல, பிஜேபியும் செய்யல.
ரெண்டு பேருமே செய்யல. இதுல என்ன நினைக்கிறாங்க இதுல?
ம் ஆனா அரசியல் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹ் அதான் சொல்றேன், நீங்க உண்மையிலேயே இந்த சம்பந்தப்பட்ட பெண் மீது உங்களுக்கு ஒரு அக்கறை இருந்திருந்தால் என்ன பண்ணிருக்கணும் நீங்க?
ம் அக்கறை இருந்த ம் ம் அந்த ம் ம் தீர்ப்புக்கு பிறகு ஆமா.
இப்ப இதுல பேசுறது என்னங்க இருக்கு அர்த்தம்? அது தீர்ப்புக்கு அப்புறம் அது நீங்க சார்ஜ் ஷீட் போட்டதுக்கு அப்புறம்னா கூட பரவாயில்லைங்க, தீர்ப்பே வந்ததுக்கு அப்புறம் போடுறத பேசுறத அண்ணாமலை இதை வந்து ஒரு நியாயப்படுத்துறது ஒரு காலத்துலையும் யாராலும் ஏற்றுக்க முடியாது.
ம் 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 ம்
இந்த விஷயத்துல காவல்துறை கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய ஒரு வாதம்.
ம் ம் இல்லை, இது ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு இனி அண்ணாமலை அவர்கள் ஏதேனும் வரம்பு மீறினால் இதை ஒரு ப- கருவியாக பயன்படுத்தி அவரை கைது செய்ய ஒரு நேரிடுமா திரு அண்ணாமலை அவர்களை?
ஏன் நீங்கள் இது ரைட்டு. நான் என்ன சொல்கிறேன், இப்போ நீங்கள் சவுக்கு சங்கரை சொல்கிறீங்க, இதே மாதிரி யூடியூபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ஆமா.
இப்போ
இல்ல, சவுக்கு சங்கர் அவர்களும் இந்த மாதிரி நிறைய அவதூறுகள் பேசி கொண்டிருந்தாலும் அவர் எக்ஸ்ட்ரீமா போய் அவ- கமிஷனர் அருண் ஐ ஐபிஎஸ் அவர்களை வந்து பேசும்பொழுதுதான் அவரை வந்து டக்குன்னு பிடிச்சி உள்ள தூக்கி போட்டாங்க.
இல்லை, அதுதான் சொல்கிறேன் நான். நடவடிக்கை எடுத்தாங்க.
அப்படி நடந்து
இல்லை, நீ இதே மாதிரி தான். நீ இது ஒரு முன்னுதாரணமாக அண்ணாமலை இருக்கக்கூடாதுங்கிறேன் நான்.
ம்.
நீங்கள் சாதாரண ஆட்களாக இருக்கலாங்க, என்ன அவங்க பண்ணியிருக்கலாம், தெரியாமல் கூட பண்ணியிருக்கலாம்னு சொல்லிக்கலாம்.
ம், ம். ம், ம். நீங்க ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரா இருந்திருக்கீங்க, ஒரு மாநில தலைவரா இருந்தீங்க.
ஏ நீங்கள் ஒரு முன்னுதாரணம் நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருந்தால் இப்போ இது நம்ம இதே மாதிரி ஒரு அண்ணாமலை யூஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு செல்ஃபோனையோ இல்லை வேற ஒரு நம்மளுக்கு வேண்டிய ஒரு விஷயத்துக்கு ஒருத்தரை இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம்ங்கிற பேரில் நம்ம ஒருத்தருடைய செல்ஃபோனை வாங்கி அவர் வச்சுக்கலாம்.
ம், ம். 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 இல்ல தமிழிசை பெண் பொண்ணு போனையோ? ம். ம்.
நம்ம ஓப்பனில் பண்ண முடியுமா? நம்ம அதை பண்ண ஏற்றுக்குவாங்களா?
ம்.
காவல்துறை ஏற்றுக்குமா? நான் என்ன சொல்கிறேன்,
அது காவல்துறை செய்யக்கூடிய வேலை. நீங்க உங்களுக்கு அந்த வேலை கிடையாது.
ஆ அது கிடையாது சார்.
ம்.
சந்தேகம் நீங்கள் சொல்லலாம், அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் கால் டீட்டெயில்ஸ் எல்லாம் வச்சுட்டு இவர் கிட்ட பேசியிருக்காரு, நைட்டு பத்து பதினோரு மணிக்கு இவர் பேசியிருக்காரு, இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற விஷயம் இது கிடையாது.
பேசியிருக்காரு. ஆமா, அவரும் பேசியிருக்காரு. ம்.
இந்த விஷயத்தில் காவல்துறை கொஞ்சம் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயக்கமானலாம் தெரில.
ம்.
ஏன்னா அவர் இதை வச்சு அரசியல் பண்ணிடுவார், இதை தேவையில்லாமல் அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கலாம்.
ம். ஓ, அவர் ஒரு இது வளர்த்து விடுற மாதிரி. ஓ ஓ ஓ.
ஆனால் இந்த விஷயத்தில் அது வேற.
இது அதெல்லாம் பார்க்கக்கூடாது, நிச்சயமா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க.
ஆமாங்க, நீங்கள் சில விஷயங்கள் எல்லாம் வந்து அவர் சொல்லுவார், சவால் விடுவார், என்னை கைது செய்து பாருங்கள்லாம் சொல்லுவார், அது வேற.
ம், ம். ம்.
பட் இது வந்து ஒரு காவல்துறைக்கே ஒரு சவால் விடுற மாதிரி இருக்கு. இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். இந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய
நிச்சயமா சார். திரு அண்ணாமலை அவர்களுடைய அந்த இறுதியாக அவர் பேசிய அந்த காணொலி வாயிலாக அவர் ப உளவுத்துறையினுடைய தகவல்கள் எல்லாம் வெளிப்படுத்துகிறார். இது வந்து சட்டப்படி ஒரு குற்றச் செயல். அவரே சொன்னதுதான், நான் குற்ற செயல், இது சட்டப்படி குற்றம் தான், அதனால் நான் வெளியிடுறேன்னு சொன்னாரு.
ஆமாம்.
தமிழக அரசு இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். திரு அண்ணாமலை அவர்கள் வருங்காலத்தில் நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்படலாம் என்ற ஒரு கருத்தை எங்க நேயர்கள் பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐக்கியம். நன்றி.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.